வாயில் வச்சதும் கரைஞ்சி போகக்கூடிய இந்த பூந்தி ரெசிபியை சர்வ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் சாப்பிடணும் போலே ஆசையாக இருக்கக்குள்ள 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். குறைந்த பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து 350 மில்லி கப்பில் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் ட்ரை ஈஸ்ட் சேர்க்கணும். நான் இதுக்கு வந்து இந்த இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான் வந்து சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இனிப்பை தூக்கலாக காட்டுறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதோடு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்திருக்கேன். நீங்கள் வெள்ளை சீனி இருந்தால் அதை கூட இதோடு சேர்க்கலாம். நான் இன்றைக்கு வந்து சிவப்பு சீனி தான் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கோர்ன்ஃப்ளா சேர்த்துக்கோங்க. கோர்ன்ஃப்ளா வந்து நீங்கள் சேர்க்கக்குள்ள வளர்ச்சி வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு வந்து நல்ல சாஃப்டாகவும் உங்களுக்கு பூந்தி கிடைக்கும். கட்டாயமாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கோர்ன்ஃப்ளா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதெல்லாம் வந்து ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நாம் இதுக்கு வந்து கலரிங் சேர்க்கணும். நான் இன்றைக்கி வந்து ஃபுட் கலரில் ரெட் கலர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெட் கலருக்கு வந்து பீட்ரூட் ஜூஸையும் வந்து இதோட யூஸ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து சரியாக வந்து 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்திருக்கேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை மாதிரி அடித்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து தோசை மாவு பதம் இல்லாமல் கொஞ்சம் டிக்காக இருக்கும். நீங்கள் ஊற்றக்குள்ள வந்து இதை மாதிரி அழகாக ரிபன் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட்டுக்கு விட்டதுக்கு பிறகு நாம் இதுக்கு சீனிப்பாகு ரெடி பண்ணணும். நான் இதில் வந்து நம்ம கோதுமை மாவு எவ்வளோக்கு எடுத்தோமோ அந்த கப்பில் நீங்கள் சீனி எடுத்துக்கோங்க. 350 மில்லி கப்பில் வந்து நீங்கள் சீனி எடுத்தது பிறகு அதில் பாதி அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்த கப்பில் வந்து பாதி அளவு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டுக்கு சீனியை வந்து நல்லா கரைச்சதுக்கு பிறகு அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா பாகு காய்ச்சிக்கோங்க. நீங்கள் எப்படி ஸ்பூனால் எடுத்து ஊற்றக்குள்ள நூல் மாதிரி வரும். அதோட கையால் தொட்டு பார்க்கக்குள்ள வந்து ஒரு தரம் வந்து ஒட்டுப்பட்டு ஒரு நூல் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் வந்தது பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணது பிறகு ஒரு மீடியம் சைஸ் லெமனை வந்து இதில் புழிஞ்சு சேர்த்திருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நாம் 15 நிமிஷம் ரெஸ்ட்டுக்கு விட்ட மாவு வந்து நல்லா பொங்கி இதை மாதிரி அழகாக ரிபன் மாதிரி வந்திருக்கு. இதான் வந்து சரியான பதம். இதை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஊற்றி நீங்கள் இந்த பூந்தியை செஞ்செடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பைப்பிங் பேக் இருக்குது தானே, அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நாம் கலந்து வச்ச மாவை இந்த பைப்பிங் பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். நீங்கள் வந்து பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதை விட கூட சேர்க்கலாம்.
நீங்கள் அதை செய்யும்போது வந்து வெளியே வந்துடும். இப்படி அழகாக கொட்டினதுக்கு பிறகு நீங்கள் இந்த பேக்கை வந்து மேலே இறுக்கமாக பிடிச்சி பைப்பிங் பேக்கில் மூலையில் வந்து ஒரு இடத்த வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் பூந்தி வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரி வந்து 2 பைப்பிங் பேக்கில் எனக்கு வந்து மாவு கிடச்சிருந்துச்சு. இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. மேலே கட்ட தேவையில்லை. இப்போ தேவையான அளவு எண்ணெய் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் சேர்த்து இதை மாதிரி கட் பண்ணி ஒரு ஈக்கிலோ இல்லாட்டி ஒரு விதம் மாதிரி ஒரு ஃபோக் கொண்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி நீங்கள் பூந்தி போடக்குள்ள இதை மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கப்படா. நல்லா எண்ணெய் சூடானதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுக்க எடுக்க நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சீனி பாகில் இதை சேர்த்து நல்லா ஒரு தரம் கலந்து விட்டு கொஞ்சம் ஊற விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உள்ளுக்கெல்லாம் பானி இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூந்தி வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கடையில் விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு வீட்டில் இருக்கிறவியலுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களை ரொம்பவுமே பாராட்டுவாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி என் வீடியோஸுக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.